திண்டுக்கல் ஆரம் காலனி வெக்காளியம்மன் திருக்கோவிலில் பெரியபாளையம் பவானி அம்மனாக அம்மன் காட்சியளித்தார். திண்டுக்கல் ஆரம் காலனி மத்தியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவில். ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் விசேஷ சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ள வெக்காளியம்மன் திருக்கோவிலில் அம்மன் பெரியபாளையம் பவானி அம்மனாக பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் ஆடி வெள்ளியை முன்னிட்டு கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசித்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அம்மனின் அருட்பிரசாதமாக கூழ் ஊற்றப்பட்டது. நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் அம்மனின் அருட்பிரசாதமான கூழினை வாங்கிச் சென்றனர். இவ்விழா ஏற்பாடுகளை ஆரம் காலனி ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், ஊர் பொதுமக்கள், கோவில் பூசாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கொத்தரையாத்து கரையினிலே கொட்டுதடி பம்பை ஒலி, பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி, பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி, உருமுதடி மேளங்கம்மா ஒலிக்குதடி தாளம், உருமுதடி மேளங்கம்மா ஒலிக்குதடி தாளம், முழங்குதடி மேகங்கம்மா பொழியுதடி வானம். கொத்தரையாத்து கரையினிலே கொட்டுதடி பம்பை ஒலி, பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி, உருமுதடி மேளங்கம்மா ஒலிக்குதடி தாளம், முழங்குதடி மேகங்கம்மா பொழியுதடி வானம்.
ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தி, ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தி, நீலி சக்தி சூலி சக்தி வாழ வைக்கும் சக்தி.
கொத்தரையாத்து கரையினிலே கொட்டுதடி பம்ப ஒலி, பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி, பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி, உருமுதடி மேளங்கம்மா ஒலிக்குதடி தாளம், முழங்குதடி மேகங்கம்மா பொழியுதடி வானம், உருமுதடி மேளங்கம்மா ஒலிக்குதடி தாளம், முழங்குதடி மேகங்கம்மா பொழியுதடி வானம். ஆத்தங்கர குடிசையிலே பொங்க வச்சோம்
பொங்க வச்சோம் தாயி.
ஆக்கி வச்ச பொங்கலை நீ தின்னு புட்டு போடி.
தின்னு புட்டு போடி.
கூழு ஊத்தி கும்பமச்சம் பார்த்திடவே வாடி.
பார்த்திடவே வாடி.
ஏழை பாழ மனம் குளிர வரத்தை அள்ளி தாடி.
ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தி, நீலி சக்தி சூலி சக்தி வாழ வைக்கும் சக்தி. ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தி, நீலி சக்தி சூலி சக்தி வாழ வைக்கும் சக்தி.
கொத்தரையாத்து கரையினிலே கொட்டுதடி பம்ப ஒலி. பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி. பத்தர மாத்து தங்கம் பவானிக்கு உடுக்கையடி. பவானிக்கு உடுக்கையடி. பாளையத்து காரியம்மா பவானியே தேவி.
பவானியே தேவி.
ஆலயத்து காரியம்மா அண்டம் காக்கும் காளி.
அண்டம் காக்கும் காளி.
வேப்பஞ்சேலை கட்டிக்கிட்டு வேண்டி வந்தோம் தாயி.
வேண்டி வந்தோம் தாயி.
வேண்டியதை தந்திடவே விரைந்து நீயும் வாடி.
விரைந்து நீயும் வாடி.
வேண்டியதை தந்திடவே விரைந்து நீயும் வாடி.
விரைந்து நீயும் வாடி. ஆதிசக்தி ஜோதி சக்தி ஆள வந்த சக்தி, நீலி சக்தி சூலி சக்தி வாழ வைக்கும் சக்தி.